அனைவருக்கும் அன்புசால் அருமை தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்க்குரல் நேரம். நம் குரல் தமிழ்க்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் இன்னா 40, the undesirable 40 with English explanations. பெரியாரோடு யாத்த தொடர்விடுதல் இன்னா, அரியவை செய்தும் என உரைத்தல் இன்னா, பரியார்க்குத் தாம் உற்ற கூற்று இன்னா, இன்னா பெரியார்க்குத் தீய செயல். அறிவிற் சிறந்த சான்றோர்களுடன் வைத்து இருந்த நட்பை திடீரெனக் கைவிடுதல் இன்னாதது. செய்ய முடியாத மிகக் கடுமையான செயல்களையும் நான் செய்து விடுவேன் என்று வெற்று வாய்ச்சவடால் பேசுவது விரும்பத்தகாதது. நம் மீது உண்மையான அன்பு வைக்காதவர்களிடம் நம் துன்பத்தை கூறி ஆறுதல் அடைய நினைப்பதுவும் சான்றோர்களுக்கு துன்பம் விளைவிப்பதும் நன்மை பயக்காதவை. It is sweet not to cut the friendship suddenly with the wise people. It's not fair to deliver loose talk that even rare deeds can be done. To share our sorrows with the people show false love on us and doing evil deeds to the wise people are undesirable.